Car ரேஸால் முதலீடுகளை ஈர்க்க முடியும் என்றால் ஏன் அமெரிக்கா சென்றீர்கள் என்றும் மகனோடு car race விட்டு விளையாடலாமே என முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman வெளுத்து வாங்கியுள்ளார்.
இப்ப தெரிஞ்சுக்க நீ எவ்வளவு கீழான அடிமையா இருக்க. எத்தனை கோடியில ஒவ்வொருத்தனும் கடற்கரையில சமாதி. எங்கெங்க இது? இதுல பத்தா குறைக்கு பேனா வேற வைக்கிறேன்ட்டு இதெல்லாம் வந்து கொடுமை. இது car race கொழுப்படுத்து. Car race car race விட்டா வெளிநாட்டு முதலாளிகள்லாம் அப்படி வந்துருவான். நீ எதுக்கு அமெரிக்கா வர, இங்க இருந்து கார் ஓட்டிட்டு இருக்க வேண்டியதானே? அங்க தொள்ளாயிரம் கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து தொள்ளாயிரம் கோடிக்கு கையெழுத்து. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனார், முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு பெனால்டி தண்டம். எப்படி பாரு, சுந்தரி ரந்தரி நிரந்தரின்னு பாடிட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தண்டம். ஏப்பா அந்த காசை அவன்கிட்ட இருந்துட்டு போகுது, இந்த காசை வச்சு தொழிலை தொடங்குப்பா. எங்கள்ல ஒரு முதலாளி car race ஓட்டுறவன் யாரு? அவன் யாருன்னே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.